பதவியில் உயிர் வாழ்வதே தமிழ் அரசியல்வாதிகளின் குறிக்கோள். காணாமல் போன உறவுகளின் சங்கம். இந்திய இலங்கை கப்பல் சேவை இடைநிறுத்தம். கடல் கொந்தளிப்பு சிவப்பு எச்சரிக்கை. மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவிப்பு. திருகோணமலையில் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதத்தை தேடி அகழ்வு நடவடிக்கை. வடக்கில் உள்ள பல போலீஸ் நிலையங்களுக்கு மர்ம நபரால் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கோடீஸ்வரர்களாக மாறிய சிறைச்சாலை அதிகாரிகள் விசாரணை ஆரம்பம். அனுரவின் வெளிநாட்டு பயணம். கம்மன் பிளவுக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு. புதைத்து அளிக்கப்பட்ட படுகொலை சாட்சியங்கள் ஐநா ஆணையாளருக்கு பரந்த கோரிக்கை. தனி தீவுக்கு மாறுகின்றது பூசா சிறைச்சாலை. ஜெர்மனியில் வசிக்கும் இலங்கையர்களை சந்தித்த ஜனாதிபதி. பள்ளிமுனையில் கடற்படை வசமுள்ள காணிகள் செல்வம் எம்பி விடுத்துள்ள கோரிக்கை. தமிழ் அரசியல்வாதிகளின் ஒரே குறிக்கோள் பதவியில் உயிர் வாழ்வதே. அவர்கள் எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லாதவர்கள். இதனால் நாங்கள் அவர்கள் மீது நம்பிக்கை வைக்கவில்லை என தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோர் சங்கம் தெரிவித்துள்ளது. வவுனியாவில் இன்று அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தனர்.
சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். தமிழ் சிங்கள பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க ஐரோப்பிய ஒன்றியத்தை தமிழ் தாய்மார்கள் வலியுறுத்துகின்றனர். பதினாறு ஆண்டுகால மௌனம் தீர்வாக இருக்க முடியாது. போரின் இறுதிக்கட்டத்தின் போதும் அதற்கு பின்னரும் வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்பட்ட குழந்தைகளின் தமிழ் தாய்மார்களாகிய நாங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் மனமார்ந்த வேண்டுகோளை விடுக்கிறோம். இன்று மூவாயிரத்தி முப்பத்தாறாவது நாட்களாக வவுனியா நீதிமன்றத்துக்கு முன் ஏனேன் வீதியில் அமைந்துள்ள எங்கள் போராட்ட பந்தலில் எங்கள் பயணம் தொடர்கிறது. எங்கள் குழந்தைகளின் கண்டுபிடிக்க வேண்டுமென தவிப்பதோடு மட்டுமின்றி இனப்படுகொலையிலிருந்து எதிர்கால தலைமுறையினை பாதுகாக்கவும் தமிழர் இறையாண்மைக்கு சர்வதேச ஆதரவை கோரவும் அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் அவர்கள் ஒரு காலத்தில் எங்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அழைப்பு விடுக்கவும் நாங்கள் கூடுகிறோம். இலங்கை அரசுக்கு அதன் பின்னணியில் இருந்த பங்காளிய பங்களிப்பாளர்களுக்கும் ஓர் அரசியல் தீர்வு தேவை என்ன யுத்தத்தின் போது ஐரோப்பிய ஒன்றியம் வாக்குறுதி அளித்தது. இந்தியாவின் சோனியா காந்தி உட்பட தமிழர்களுக்கு அரசியல் உரிமை கிடைக்கும் என சென்னை மண்ணிலேயே கூறப்பட்டது. ஆனால் இன்று வரை எந்த தீர்வும் இல்லை. எங்கள் கண்ணீர் மட்டுமே தொடர்கிறது. இன்று அமைதிக்கு பதிலாக இலங்கையில் வடக்கு கிழக்கில் இராணுவ ஆக்கிரமிப்பின் கீழ் உள்ளது. புலனாய்வு அமைப்புகள் பொதுமக்கள் வாழ்க்கையை ஆதிக்கம் செலுத்துகின்றன. அதே நேரத்தில் அரசுடன் தொடர்புடைய போதைப்பொருள் வல வலையமைப்புகள் மற்றும் பாலியல் சுரண்டல் தமிழ் இளைஞர்களையும் பெண்களையும் அச்சுறுத்துகின்றன. நாம் காண்பது அமைதி அல்ல, அது இனப்படுகொலைக்கான இயல்பாக்குவது ஒன்றாகும். நாங்கள் இனி தமிழ் அரசியல்வாதிகள் மீது நம்பிக்கையை வைக்கவில்லை. அவர்கள் ஒரே குறிக்கோள் பதவியில் உயிர் வாழ்வது என்று தெரிகிறது. அவர்கள் எந்த தொலைநோக்கு பார்வையும் தைரியத்தையும் சர்வதேச ஈடுபாட்டின் மூலம் இறையாண்மையை பெற்ற பிற ஒடுக்கப்பட்ட நாடுகளிலிருந்து கற்றுக்கொண்ட எந்த முயற்சிகளையும் காட்டவில்லை. அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுப்பேற்க வைக்கவோ அல்லது போருக்கு பிறகு தமிழ் மக்கள் அனுபவித்த துரோகத்தை சர்வதேச சமூகத்துக்கு நினைவூட்டவோ தவறிவிட்டனர். தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் உள்ள ஒவ்வொரு தமிழரும் எழுந்து சர்வதேசத்தை மறு ஈடுபாட்டை கோர வேண்டும். மற்றும் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம், ஒரு காலத்தில் செயலில் பங்கு வகித்த ஐக்கிய ராஜ்யத்தை நாங்கள் குறிப்பாக அழைக்கிறோம். அரசியல் தீர்வு இல்லாமல் இராணுவ தீர்வு இருக்கக்கூடாது என்று முன்னாள் பிரதமர் டொனி பிளேயர் சரியாக அறிவித்தார். அந்த ஞானத்தை இன்று நினைவு கூற விரும்புகிறோம். நாங்கள் ஒரு உண்மையான தெளிவை சொல்கிறோம். தமிழர் இறையாண்மை மட்டுமே தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் முழு குடிமக்களுக்கும் நிலையான அமைதியை கொண்டு வரும். இறையாண்மை இல்லாமல் எதுவும் நிலைத்திருக்க முடியாது. ஒவ்வொரு ஐரோப்பிய தூதரகம் மற்றும் பணியை எங்கள் வேண்டுகோளுடன் அணுகுகிறோம். மௌனம் முடிவுக்கு வர வேண்டும். எமது குழந்தைகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். நமது தாயகம் சுதந்திரமாக இருக்க வேண்டும். துக்கப்படும் ஆனால் தளராத தாய்மார்களின் குரல்கள் ஒருபோதும் அடக்கப்படாது.
வவுனியாவில் சேவையில் ஈடுபடும் முச்சக்கர வண்டிகளுக்கு மீட்டர் பூட்டும் செயற்பாடு இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. முச்சக்கர வண்டி உரிமையாளர் சங்கத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் எஸ் ரவீந்திரன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் இதுவரை காலமும் வவுனியா மாவட்டத்தில் முச்சக்கர வண்டிகளுக்கு மீட்டர் பொருத்தமையினால் பாவனையாளர்கள் பல அசௌகரியங்களை எதிர்கொண்டிருந்தனர். இதனை கருத்தில் கொண்டு இன்று முதல் வவுனியாவில் சேவையில் ஈடுபடும் முச்சக்கர வண்டிகளுக்கு மீட்டர் பூட்டும் செயல்பாடு முன்னெடுக்கப்பட்டது. முதலாவது கிலோமீட்டருக்கு நூற்று முப்பது ரூபாவும் இரண்டாவது மீட்டரிலிருந்து கிலோமீட்டருக்கு நூறு ரூபாய் அறவிடுவதற்கான திட்டமும் இதன் மூலம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையே பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் கப்பல் சேவையானது இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக சிவகங்கை கப்பல் சேவையின் இலங்கைக்கான பணிப்பாளர் சத்தியசீலன் தெரிவித்துள்ளார். அசாதாரண காலநிலை காரணமாக கப்பல் சேவையானது இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த கப்பல் சேவையானது எதிர்வரும் புதன்கிழமை தொடக்கம் மீண்டும் சேவையில் ஈடுபடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையை சூழவுள்ள கடற்பகுதிகளில் தற்பொழுது நிலவும் வலுவான காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு காரணமாக காலநிலை அவதான நிலையம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. குறிப்பாக சிலாபம் முதல் காங்கேசன்துறை வரை மற்றும் காலி முதல் பொத்துவில் வரை உள்ள கடற்பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் கடல் மிகவும் கொந்தளிப்பாகவும் அபாயகரமாகவும் காணப்படும். தென்மேற்கு பருவமழை காரணமாக இந்திய பெருங்கடல் பகுதியில் வலுவான காற்றழுத்த மண்டலங்கள் உருவாகியுள்ளன. இதன் விளைவாக கடல் அலைகள் மூன்று முதல் நான்கு மீட்டர் உயரம் வரை எழும்பக்கூடும். இது கடல் பயணங்களுக்கு மிகவும் ஆபத்தானது. மீனவ சமூகங்கள் தங்கள் படகுகளை பாதுகாப்பாக கரையில் நிறுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. கடற்பயணங்கள், குறிப்பாக மீன்பிடி மற்றும் சரக்கு கப்பல் போக்குவரத்து முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளன. கரையோர பகுதிகளில் வசிப்போர் கடலரிப்பு மற்றும் வெள்ள அபாயம் குறித்து எச்சரிக்கையாக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் மீனவர்கள் மற்றும் கடற்பயணிகள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என காலநிலை அவதான நிலையம் கடுமையாக எச்சரித்துள்ளது. திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள பகுதியொன்றில் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதத்தை தேடி அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அகழ்வு நடவடிக்கையானது ஈச்சிலம்பற்று இலங்கை துறைமுக துவாரம் பகுதியில் இருக்கின்ற வீடொன்றின் காணியில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேற்குறித்த பகுதியில் விடுதலை புலிகளால் புதைத்து வைக்கப்பட்டுள்ள ஆயுதங்கள் இருப்பதாக தெரிவித்து இன்று காலை மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் ஃபௌசான் முன்னிலையில் பெக்கோ இயந்திரம் மூலம் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஈச்சிலம்பற்று போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மூதூர் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் குறித்த அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அகழ்வு இடம்பெற்ற இடத்திலிருந்து எந்த தடய பொருட்களும் மீட்கப்படவில்லை. இதனை அடுத்து மூதூர் நீதிமன்ற நீதிபதி அகழ்வினை இடைநிறுத்துமாறு போலீசாருக்கு உத்தரவு வழங்கியதை அடுத்து சுமார் ஒரு மணி நேரம் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணி இடைநிறுத்தப்பட்டது. குறித்த இடத்திற்கு விசேட அதிரடிப்படையினர், தடயவியல் போலீசார், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் பிரசன்னமாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் சுமார் பத்து போலீஸ் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்திற்கு இனம் தெரியாத நபர் தொலைபேசி அழைப்பொன்றை விடுத்து இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். குறித்த தொலைபேசி அழைப்பு கடந்த பதினோராம் தேதி மதியம் ஒன்று பதினைந்து மணி முதல் ஒன்று இருபது மணி வரை வந்ததாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் வடக்கில் உள்ள போலீஸ் நிலையங்களின் பாதுகாப்பு குறித்து அதிக கவனம் செலுத்தி வருவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
சிறைச்சாலை திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள் பெரும் கோடீஸ்வரர்களாக மாறியுள்ளனர் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் பிரதானிகளது சொத்து விவரங்கள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழு மற்றும் குற்ற விசாரணை பிரிவு என்பன நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை குவித்து சொகுசு வாகனங்கள், ஆடம்பர வீடுகள் போன்றவற்றை திடீரென கொள்வனவு செய்து கோடீஸ்வரர்களாக மாறியுள்ள அதிகாரிகள் தொடர்பில் இவ்வாறு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திடீரென செல்வந்தர்களாக மாறிய அதிகாரிகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சிறைச்சாலை அதிகாரிகளின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு பல்வேறு அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் செய்துள்ள முறைப்பாடுகளின் அடிப்படையில் இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட உள்ளது. சிறைச்சாலை பிரதானிகளின் வீடுகள், வங்கிக் கணக்குகள் மற்றும் காணிகள் என்பன தொடர்பில் நீதிமன்றின் உத்தரவின் அடிப்படையில் விசாரணை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த அலுவலகம் இன்று மாவட்ட செயலகத்தில் கடற்தொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகரரால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகத்தின் இணைப்பணிப்பாளரான சுந்தரமூர்த்தி கபிலனுக்கு நியமன கடிதம் அமைச்சரால் வழங்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், மேலதிக அரசாங்க அதிபர் காடி ஸ்ரீமோகனன், திட்டமிடல் பணிப்பாளர் சுரேந்திரநாதன், பிரதம கணக்காளர் எஸ் கிருபாகரன், உத்தியோகத்தர்கள் உட்பட பலர் பங்கு கொண்டிருந்தனர். முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவுக்கு எதிராக தேசிய பிக்கு முன்னணி குற்றப்புலனாய்வு துறையில் முறைப்பாடு அளித்துள்ளது. இது தொடர்பில் ஊடக சந்திப்பில் உரையாற்றிய தேசிய பிக்கு முன்னணியின் பொதுச் செயலாளர் வணக்கத்திற்குரிய வகமுல்ல உதித்த தேரர், ஜனாதிபதியின் ஜெர்மனி விஜயம் குறித்து கம்மன்பில தவறான அறிக்கைகளை வெளியிட்டதாக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஜெர்மனிக்கு ராஜதந்திரமற்ற ரகசிய பயணத்தை மேற்கொண்டதாகவும் அங்கு பயங்கரவாத தலைவரை சந்தித்ததாகவும் கம்மன்பில குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்ட அறிக்கை இனவெறியை மேலும் தூண்டுவதாக உள்ளது. இந்த அறிக்கை மிகவும் தீவிரமான மற்றும் வன்முறையான அறிக்கை என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களின் உடலங்கள் புதைக்கப்பட்டுள்ள மனித புதைக்குழிகளை நீங்கள் பார்வையிட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயராணையாளர் வோல்கர் டர்க்கிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த கோரிக்கையை வடக்கு கிழக்கு மாகாணத்தில் பாதிக்கப்பட்டவர்கள், மனித உரிமை பாதுகாவலர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், பெண்கள் வலையமைப்புகள், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் சங்கங்கள், சிவில் அமைப்புகள், வடக்கு கிழக்கு சமூக இயக்கங்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் முன்வைத்துள்ளனர். இது தொடர்பில் அவர்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளருக்கு கடிதம் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இந்த கடிதத்தில் தமிழ் மக்களின் பிரச்சினைகள், தமிழ் மக்களுக்கு சர்வதேசத்திடம் காணப்படும் கோரிக்கைகள், தமிழ் மக்களுக்கான உரிமை மற்றும் நியாயமான சட்டம் என்பவை தொடர்பில் பலதரப்பட்ட விடயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை வளாகத்துக்குள் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக மரங்கள் இருந்தால் அந்தந்த பிரதேச செயலாளர்கள் அல்லது வனவள பாதுகாப்பு துறைக்கு உடனடியாக தெரிவிக்குமாறு பாடசாலை அதிபர்களுக்கு பிரதி கல்வி அமைச்சர் மதுர செனவிரத்ன அறிவுறுத்தியுள்ளார். பலாங்கொட ரஜவக்க மகா வித்தியாலயத்தில் மரக்கிளை ஒன்று விழுந்ததால் ஏற்பட்ட சேதத்தை ஆய்வு செய்து சென்ற பொழுது பிரதி அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஆபத்தான மரங்கள் குறித்து பாடசாலை அதிபர்கள் மற்றும் கல்வி அதிகாரிகள் விரைவான மற்றும் பொறுப்பான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். ரஜவக்க வித்தியாலயத்தில் கடந்த சம்பவத்தில் பதினேழு வயதான மாணவர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்தார். அதே நேரத்தில் மரத்தின் ஒரு பகுதி பள்ளி கட்டடத்தின் மேல் சரிந்து விழுந்ததில் பதினேழு பேர் காயமடைந்தனர். பலாங்கொடை வைத்தியசாலையில் தற்பொழுது சிகிச்சை பெற்று வரும் மாணவர்களை சந்தித்து அவர்களின் நிலை குறித்து விசாரித்ததாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. துயரச் சம்பவத்தில் உயிரிழந்த மாணவரின் இறுதிச் சடங்கிலும் அவர் கலந்து கொண்டார். யாழ்ப்பாணம் பொருளாதார மத்திய நிலையம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் மீண்டும் இயங்க ஆரம்பிக்கும் என கடற்தொழில், நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ் மட்டுவிலில் நிர்மாணிக்கப்பட்ட விசேட பொருளாதார மத்திய நிலையம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச் மாதம் திறந்து வைக்கப்பட்டது. நிர்மாண பணிகளுக்கென இருநூறு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருந்தது. எனினும் பொருளாதார மத்திய நிலையத்தின் செயற்பாடுகள் முறையாக முன்னெடுக்கப்படவில்லை. தற்போது அந்நிலையம் முடங்கி பறவைகளின் கூடாரமாக மாறியுள்ளது. இந்நிலையில் மக்களின் கோரிக்கையின் பிரகாரம் பொருளாதார மத்திய நிலையத்தை மீள ஆரம்பிப்பதற்குரிய முயற்சியில் அமைச்சர் தீவிரமாக இறங்கியுள்ளார். இதற்கமைய அமைச்சர் இன்று பொருளாதார மத்திய நிலையத்திற்கு கண்காணிப்பு பயணம் மேற்கொண்டார். வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், யாழ் மாவட்ட செயலாளர் பிரதீபன், சாவகச்சேரி பிரதேச செயலாளர், சாவகச்சேரி பிரதேச சபையின் செயலாளர், மாகாண மற்றும் மாவட்ட விவசாய திணைக்கள பணிப்பாளர்கள், பொருளாதார மத்திய நிலையத்தில் கடைகளை பெற்றுக் கொண்டவர்கள் ஆகியோரும் வருகை தந்திருந்தனர். அதன் பின்னர் மட்டுவிலில் பன்றித்தலைச்சி அம்மன் கோவில் அருகில் உள்ள மண்டபத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது.
இதன்போதே பொருளாதார மத்திய நிலையத்தின் செயற்பாடுகளை மீள இயக்குவதற்குரிய அனைத்து செயற்பாடுகளும் எமது ஆட்சியின் கீழ் முன்னெடுக்கப்படும் என்று அமைச்சர் கூறினார். அத்துடன் வடக்கில் இயங்காத நிலையில் உள்ள அனைத்து தொழில்துறைகளும் மீள ஆரம்பிக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். அதேவேளை பொருளாதார மத்திய நிலையத்தின் அமைவிடம் தொடர்பில் எமக்கும் பிரச்சினை உள்ளது. எனினும் பெருமளவு செலவில் அது நிர்மாணிக்கப்பட்டுவிட்டது. இது மக்களின் பணம். எனவே அதனை எவ்வாறு நன்மைக்காக பயன்படுத்துவது என்பது எமது நோக்கம். வியாபாரிகள் உட்பட அனைத்து தரப்பினதும் கருத்துக்களை உள்வாங்கி ஆகஸ்ட் மாதம் முதல் செயற்பாடுகள் இடம்பெறும் என்றும் அமைச்சர் மேலும் கூறினார். பூசா சிறைச்சாலையை தீவு பகுதியொன்றுக்கு மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இடம் குறித்த அறிவிப்பை தற்போது வெளிப்படுத்த முடியாது என்று நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இந்த தகவலை வெளியிட்டார். போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், பாரிய குற்றங்களில் ஈடுபட்டவர்கள்தான் பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அதி உயர் பாதுகாப்பு வலயம் என கூறப்படுகின்றது. ஆனால் சாதாரண சிறைச்சாலைகளை போன்றுதானே அங்கு நிலைமை உள்ளது. இது கண்காணிக்கப்பட்டதா என்ற கேள்விக்கு பதிலளித்த நீதி அமைச்சர் கூறியதாவது: பூசா சிறைச்சாலைக்கு நான் செல்லவில்லை. பூசா சிறைச்சாலை உயர் பாதுகாப்பு வலயம் என கூறப்பட்டாலும் அங்கு தொலைபேசிகள் மீட்கப்படுகின்றன. ஜாமர் பொருத்தினால் அருகில் உள்ள வீடுகளுக்கும் தொலைபேசி அழைப்புகள் வராது. எனவே பூசா சிறைச்சாலை வேறொரு இடத்துக்கு மாற்றப்படும். தீவு பகுதியொன்றுக்கு கொண்டு செல்லப்படும். இன்னும் இறுதி முடிவை எடுக்காததால் இடத்தை வெளியிட முடியாது. தீவாக இருந்தாலும் சிறை கைதிகளை அவர்களின் சட்டத்தரணிகள் சந்திப்பதற்கு ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்படும். கைதிகளுக்குரிய உரிமைகள் பாதுகாக்கப்படும். தூரம் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. சட்டத்தரணிகளுக்குரிய கொடுப்பனவை வழங்கினால் அவர்கள் செவ்வாய் கிரகத்துக்கு கூட செல்வதற்கு தயாராகவே உள்ளனர் என்றார் நீதி அமைச்சர். ஜெர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் ஜெர்மனியில் வசிக்கும் இலங்கையர்களை சந்தித்தார். அங்கு வசிக்கும் இலங்கையர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கூட்டத்தில் ஜெர்மனியில் வசிக்கும் பல இலங்கை வர்த்தகர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்கள் பங்கேற்றனர். நிகழ்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி மக்களை அன்புடன் வரவேற்று உரையாற்றுகையில் ஒரு வளமான அரசுக்கு நாம் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என்று தெரிவித்தார். வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களின் பங்களிப்பை பாராட்டிய ஜனாதிபதி சரிந்த அரசை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான நிலையான ஆரம்பம் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டினார். கடற்படை முகாம் அமைக்கப்பட்டுள்ள மக்கள் காணிகள் அபகரிக்கப்படுவதை ஒருபோதும் நாம் அனுமதிக்கப் போவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினரான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மக்கள் போராட்டம் வெடிக்கும் வாய்ப்பை உருவாக்க வேண்டாம் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மன்னாரில் உள்ள அவரது அலுவலகத்தில் இன்றைய தினம் மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார்.
ஜனாதிபதி அவர்கள் முப்படைகளுடைய பொதுமக்கள் காணிகளை முப்படை முப்படைகளும் கைப்பற்றி இருக்கிற பொதுமக்களுடைய காணிகளை விடுதலை செய்வதாக செய்வதாக ஆரம்பத்திலே ஜனாதிபதியாக வந்த உடனே அறிவித்தலை விட்டிருந்தார். அது பல இடங்களிலே நடைபெறவில்லை. அதிலே ஒரு விடயம் இந்த பள்ளிமுனை கடற்படையினர் வசம் இருக்கிற பொதுமக்களுடைய காணிகள் சம்பந்தமாகவும் நாங்கள் நாடாளுமன்றத்திலே பேசியிருந்தோம். ஜனாதிபதிக்கும் இது சம்பந்தமாக கடிதங்களை அனுப்பியிருந்தோம். ஆனால் இப்பொழுது ஒரு மாற்று நடவடிக்கை நடைபெறப் போவதாக நாங்கள் அறிகிறோம். நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது. வருகிற இருபதாம் தேதி இந்த இந்த கடற்படையினுடைய காணிகளை அளவிடப் போவதாக நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் ஒரு காலம் அனுமதிக்கப் போவதில்லை. மக்கள் நிச்சயமாக போராடுவார்கள். இது சம்பந்தமாக ஜனாதிபதிக்கும் நாங்கள் தெரிவிக்க இருக்கிறோம், இந்த நிலைமையை இந்த நிலைமையை மாற்றுவதற்காக. அதே போல் இங்கே இருக்கின்ற அபிவிருத்தி குழு தலைவருக்கும் இது சம்பந்தமாக நாங்கள் முறைப்பாடு செய்ய இருக்கிறோம். ஆகவே இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். பள்ளிமுனை மக்களுடைய காணிகள் பொதுமக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அவை கடற்படைக்கு அதை அபகரிக்கின்ற செயல்பாட்டை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறது மட்டுமல்லாது மக்கள் போராட்டம் வெடிக்கின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டாம் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே ஜனாதிபதியிடமும் இது சம்பந்தமாக நாங்கள் நாடாளுமன்றத்திலே பேச இருக்கிறோம். இதை உடனடியாக நிறுத்த வேண்டும். இதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு காலம் அனுமதிக்க முடியாது என்பதை நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அவர் அவர் சம்பந்தமாக ஒழுக்காற்று நடவடிக்கை சாணக்கியன் தான் அதில் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அது சம்பந்தமாக நாங்கள் அது எங்களுடைய கட்சியின் விருப்பம், எங்களுடைய கட்சி தான் முடிவெடுக்க வேண்டும். ஆகவே வெளியில் இருக்கின்ற ஆறாவது சொல்லி ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற விடயங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் என்ன விடயங்கள் என்று ஆராய்ந்து ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கிறதா இல்லையா என்று கட்சி தான் முடிவெடுக்க வேண்டும். என்னை பொறுத்தமட்டிலே நாங்கள் இது சம்பந்தமாக இன்னும் இறுதி முடிவுக்கு வரவில்லை. ஆனால் எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பேரவையோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஆனால் சில சபைகளிலே நாங்கள் தமிழரசு கட்சிக்கும் எங்களுடைய ஆதரவுகளை செலுத்தி இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே யாரோடு சேர்ந்தால் ஆட்சி அமைக்க முடியும் என்ற ஒரு நிலைப்பாடு இட்ட வரைக்கும் தோ- தோ- தோற்றப்பாட்டுக்கு வரவில்லை. யாழ்ப்பாணத்தை பொறுத்தமட்டிலே மற்ற இடங்களிலே வன்னி வடக்கு, வடக்கிலே வன்னி, கிழக்கிலே மட்டக்களப்பு போன்ற பிரதேசங்களிலே பேரவையினுடைய ஆசனங்கள் குறைவாக இருக்கிறபடியால் நாங்கள் அதிலே ஒரு முடிவுக்கு வர முடியாவிட்டாலும் யாழ்ப்பாணத்திலே நான் நினைக்கின்றேன் மூன்று நான்கு சபைகளுக்கு மேலே நாங்கள் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. அந்த வகையிலே என்னை பொறுத்தமட்டிலே இத்தனை இத்தனை ஆசன இத்தனை சபைகளை பிடிப்போம் என்பது இப்பொழுது கூற முடியாது. இருந்தாலும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே தமிழர் தரப்பு ஆள வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய செயல்பாடுகள் அமையும். இல்லை, இது வந்து தமிழரசு கட்சியிட்ட தான் நீங்கள் கேட்கணும். நாங்கள் அது சம்பந்தமாக செயல்படவில்லை, செயல்பட போவதில்லை. இதற்கான விளக்கத்தை தமிழரசு கட்சி தான் சொல்ல வேண்டும். எங்களை பொறுத்தமட்டிலே தமிழர்கள் தேசியத்தை நேசிக்கின்ற தமிழ் தரப்பு ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுதான் பிரதானமாக இருக்கின்றபடியால் அந்த முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள மேற்கொள்கின்றோம். எனவே இந்த இபிடிபியோடு சேர்ந்து ஆட்சி அமைப்பது சம்பந்தமாக தமிழரசு கட்சியிடம் தான் நீங்கள் கேட்க வேண்டும்.